அனைவருக்கும் வணக்கம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலம் வந்தால் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அது இல்லாமல் சில நேரங்களில் இப்போ வந்து இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் இப்போ சளி பிடிச்சிட்டாலே வந்து இந்த கொரோனா வந்துருச்சு கொரோனா வந்துருச்சுன்னு இவங்களா வந்து ஒரு இதில் வந்து டிவியில் பார்த்துக்கிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை பார்த்துக்கிட்டு இப்படி ஒரு அவதூறுகளை பரப்பிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் எந்த காலம் வந்தாலும் சரி, அது வெயில் காலமாக இருக்கலாம், இல்லை மழை காலமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். 2010 கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சு. 2016 என்னடா இது அப்படின்னு கொஞ்சம் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் 2021 அது இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு. இப்போ பல பேர் சீமான் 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 அதை செஞ்சிட்டாரு, சீமான் இதை செஞ்சிட்டாரு. யாரு நம்ம மேல வைத்தறிச்சலோட சில பேர் சுத்திட்டு இருப்பாங்கல்ல, போரமப்பட்டு அப்படியே ஏங்கி போய் இந்த சவலை பிள்ளை மாதிரி இப்படி உட்காந்துக்கிட்டு என்னடா இது கை கட்டவே மாட்டேங்கிறான், எவங்கிட்டையும் காலில் விழவே மாட்டேங்கிறான், சீட்டு பெறதுக்கு வரைய மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பான். அந்த சில பேர் என்ன செய்யறாங்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளையும் அண்ணன் சீமானையும் ஒரு மாதிரி எப்படியாவது ஒன்று குழப்பி பொதுமக்கள் மத்தியில அவர்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு நல்ல பேரை கெடுத்து எப்படியாவது வந்து இவங்க வந்து ஒரு குட்டையை குழப்பி விட்டாப்புல மக்கள் வந்து குழப்பிடலாம் அப்படின்றதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. இந்த நாடக வேஷதாரிகளை நாங்க நம்பவே மாட்டோங்கிறதுல மிக தெளிவா இருக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகள் நம்பிட்டாங்க. நாங்களும் அதுல ஒரு கூட்டம் தான், நம்மளும் நம்பிதான் இருந்தோம், நாங்களும் நம்பிதான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு உங்களோட வேஷதாரிகள் என்னென்னலாம் வேஷம் சொல்றாங்களோ அதை தான் நீங்க வந்து வேஷமா போட்டு நீங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை இந்த நாட்டுல அவங்க நாமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து தானங்க இருக்காங்க. இப்ப நம்ம யாரை பத்தி பேசணும்னு தெரியுதுல, எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான். இல்லாட்டி நம்ம வந்து இந்நேரம் அடிச்சிருப்போம், அடிக்கிற அடியில வந்து கருத்தாலே பிடிச்சி கடிச்சு கொத்தறி இருப்போம். ஆனா நம்ம இப்போ இதை விட்டுட்டும் போக முடியல. ஏன் இதை விட்டுட்டு போக முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வன்னியரசுன்னு ஒருத்தவர், அவருக்கு வந்து திமுகவுல என்ன செய்யறாங்கன்னு தெரியல. அந்த பிளாஸ்டிக் சேரை விட்டு அடுத்த சேர் கிடையாது. பேசுறதுல பல பேர் வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு காமெடியா தான் இருந்துகிட்டு இருக்குது. இந்த விவாதத்தெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு சாதகம் பேசுறாப்லே நினச்சிக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து கவுண்டர் கொடுத்து அண்ணா திமுகவெல்லாம் கூட பேசிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து இந்த அண்ணா திமுக திமுகங்கிற ரெண்டுமே ஒன்னா தானே இருக்கு. அதுக்கு இந்த அண்ணா திமுகவோட திமுக பெஸ்ட்டுங்கிறத வந்து வன்னியரசு வந்து அப்பப்போ முட்டு கொடுப்பாரு. அது எங்கேயாவது நீங்க ஏதாவது கொடுத்துட்டு போங்க. ஏன்னா நீங்க வந்து ரெண்டு இடத்துலயுமே இருந்த ஆட்கள் தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நம்ம வந்து மறுக்காம சொல்லணும், மறைக்காம சொல்லணும்னா அந்த கூட்டத்துல நிக்க வச்சு கையை தூக்கி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கையை கரத்தை வந்து வலுப்படுத்தி அதை வந்து ரொம்ப வந்து பலமா பிடிச்சி தூக்கி நிறுத்தி காட்டினவங்க அதுல அது வந்து அம்மையார் ஜெயலலிதா. அதை வந்து அவங்க ஏதாவது பேசிட்டோம், அவங்களுக்குள்ள பேசிட்டோம். ஆனா சீமான் அந்த கல்லு மரம் ஏறணும் அப்படின்னு சொல்லி போய் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அதை நடத்துனதுக்கான காரணம் என்ன?
இவங்க என்னமோ வந்து சீமான் வந்து வீட்டுல இருக்க பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு போய் எப்ப நீலாம் குடிக்கணும்டா, டேய் நீலாம் குடிக்கணும்டான்னு சொன்ன மாதிரியும், இவங்க இல்லடா நீங்களாம் அதை படிக்கணும்டா அப்படின்னு சொல்லி இவங்க என்னமோ பாதுகாத்து பத்திரமா வச்சிருந்த மாதிரியும். ஏங்க இந்த டாஸ்மாக்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த டாஸ்மாக் மதுபான கடையை நடத்துறது சரி, அண்ணா திமுக திமுக எல்லாருமே சேர்த்து நடத்துது. அதுல இருக்கிற அந்த கடைகள் அந்த பார்கள் எடுத்து வச்சிருக்கிறது யாரு? அதுல முக்காவாசி பேர் யார் வச்சிருக்கிறாங்க? அதே போல அந்த அது என்ன சொல்றது, அது எப்படி சொல்லலாம், ரொம்ப சொல்லவும் போல இருக்கு. அந்த சாராய ஆலைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த இதெல்லாம் அந்த ஃபேக்டரியை, லிக்கர் ஃபேக்டரியை வச்சு நடத்துறது யாரு? இதெல்லாம் மறந்துட்டு என்னமோ சீமான் தான் வந்து குடிக்கிறதுக்காக வந்து எல்லாரையும் கூப்பிட்ட மாதிரியும், அந்த மரத்துல ஏறி நான் கொண்டு போய் இறங்கி வந்து கொடுக்குறேன், இது இங்க எல்லாருமே குடிங்கன்னு சொன்ன மாதிரியும், வன்னியரசும் அதே போல இன்னொருத்தர் இருக்காரு பாருங்க, நம்ம டாக்டருங்கிற பேர்ல ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் ஒரு காலத்துல ஒரே ஒரு தடவை பண்ணாரு. ஆமா, பல தடவை அதுக்கப்புறம் பண்ணியிருக்கிறாரு. ஒரே தடவை வந்து அந்த தொழிலாளர்களுக்காக, மாஞ்சோலை தொழிலாளர்களுக்காக போராட்டம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அந்த போராட்டத்துக்கு அப்புறம் அவர் என்ன ஆனாரு, அதுக்கப்புறம் எப்படி எப்படி போனாருங்கிறதெல்லாம் வரலாறு. ஏன்னா அன்னைக்கு இருந்த செல்வாக்கு அதுக்கப்புறம் வந்து கீழே தேஞ்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறதுதான் வரலாறா இருக்கு. அந்த தேஞ்சுக்கிட்டே வர்றது எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில எங்க பாப்பா, அதான் எங்களோட சகோதரி நிக்கிறாங்க, அவங்க 22,000 ஓட்டு வாங்குறாங்க, சம்திங் வாங்குறாங்க. அதனால நம்ம வந்து ரவுண்ட் ஃபிகரா போட்டுக்குவோம். நம்ம ஐயா ஒட்டப்பிடாரம் தொகுதியில தான் நம்ம கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வாங்கின வாக்கு 6,000. அதையும் ரவுண்ட் ஃபிகரா போட்டிருக்கேன். இல்லை அதையும் இதையும் சேர்த்து போட்டோம்னா ரொம்ப காமெடியா போயிடும், அது வந்து ரொம்ப பாவமா போயிடும். அதுக்காக அதை போட்டிருக்கேன். அப்ப 22,000 ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்குள்ள வாங்கிடுச்சு. அண்ணன் சீமான் நிக்கல, சீமானின் தங்கச்சி நிக்கிறாங்க, வாங்கிடுறாங்க. ஐயா வெறும் 6,000 ஓட்டு வாங்குறாரு. அப்ப வயித்தெரிச்சல் இருக்குமா இருக்காதா? அதே தாங்க நம்ம வன்னியரசு இன்னைக்கு ஒரு பேட்டியில பார்த்துருக்கோம், அதே போலதான் பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, புதிய தலைமுறையில் தான் இதுல என்ன மறைவு இருக்கு, அதை பேசும்போது சொல்றாங்க, சீமான் வந்து ஒரு டிராமா மாதிரி மரத்துல ஏறினாரு இறங்கினாரு. சாமுண்டிங்கிற படத்துல சரத்குமார் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாரு, அது போல வந்து இவர் வந்து அந்த அந்த கேரக்டர் இவரால் பண்ண முடியலங்கிறதுனால ஏறி இறங்கிட்டாரு. இது வந்து ஒரு ஷூட்டா தான் இருந்துச்சே தவிர இல்லை வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அறிவில் சிறந்த வன்னியரசு அவர்கள் பேசுறாங்க. ஏன் அறிவில் சிறந்த அப்படின்னு சொல்றேங்கிறதுக்கு இப்ப இருக்கு இந்த பாயிண்ட் என்னன்னா, அவர் சொல்றாரு, ஏன் இந்த மரத்துல இவரு நம்ம நல்லசாமி ஐயாவை யாரும் சொல்ல வேண்டியதானே, இல்ல வேற யாரையாவது யாரும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னா, அங்க தன் தலைவன் எப்படி இருக்கணும்னா அந்த முன்னத்தியர்களா இருக்கணும், ஒரு முன்னோடியா இருக்கணும். இருக்கிறவங்களாம் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இருக்க கூடாது. நான் எதை சொல்றேனோ அது எனக்கு செய்ய தெரியணும், அப்ப நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிற உண்மையான தமிழருக்குள்ள அறத்தோட எவன்டையும் காலில் விழுவாம, ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டுக்கு விலை போகாம, மாவீரர்கள் மூச்சு காற்றை வந்து தினந்தோறும் சுவாசிச்சுக்கிட்டு அவர்களின் அந்த ஒரு பலத்தையும் அந்த ஒரு அறத்தையும் வரமா பெற்றுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நடைபோட வச்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்யறாரு? எடுத்துக்காட்டா இவரே ஏறுறாரு. இன்னொரு வகையில கூட நம்ம பேசுவோமே, இப்போ வந்து அண்ணன் சீமான் வந்து அப்படி உங்களுக்கு ஏறினது ஒரு பிரச்சனையா இருக்கு, இல்ல வேற யாரோ ஏற்றி விட்டுருக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஏங்க ஏற தெரிஞ்சவங்க அவர் ஏறுறாரு. இப்போ வந்து சில இடங்கள்லாம் பாக்குறோம், பேருந்தை வந்து தொடங்கி வைக்கிறது கொடியாட்டுறாங்க. கொடியாட்டுறதை வந்து இப்போ திமுக பிரிவுல நம்ம பார்த்துருக்கோம்ல, சில அமைச்சர்கள்ல நம்ம கேட்கிறோமா, என்னடா இது இந்த அமைச்சரே வந்து ஏறுறாரு, அவரே வந்து வண்டியெல்லாம் ஓட்டுறாரு அப்படிலாம் சொல்லி நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சவங்க தான் ஓட்ட சொல்ல முடியும். அந்த அறிவு கூட, அந்த ஒரு சராசரி அறிவு கூட இல்லாம இவங்களே ஏற்றி விட்டுருக்கலாமே அவங்களே ஏற்றி விட்டுருக்கலாமே, வேணா வாங்க வன்னியரசு ஏறுங்க, நாங்க என்ன வேணாம் சொல்ல போறோம், இல்ல உங்க கட்சியில வேற யாரும் இருக்காங்களா ஏற சொல்லுங்க இறங்க சொல்லுங்க, நாங்க என்ன வேணாம்னு சொல்ல போறோம். இருந்தாலும் டாஸ்மாக் கடையை மூடுங்க, டாஸ்மாக்கை இழுத்து மூடுங்க, தாலியா இருக்கிறத விடுங்க அப்படின்னு சொல்லி எப்பயாவது ஒரு போராட்டம் உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா, இங்க தாய்மார்களின் கண்ணீரை வந்து நீங்க உண்மையிலேயே துடைக்கணும்னு இருந்தா, அந்த அக்கறையை வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா, கள்ளக்குறிச்சியில வந்து போராட்டம் பண்ணும்போது கூட சொன்னீங்க பாருங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு ஒட்டு மொத்தமா மூடணும்னு. ஒன்றிய அரசு ஒட்டு மொத்தமா வந்து இங்க வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு சாராய ஃபேக்டரி, அண்ணன் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு சாராய ஃபேக்டரி, இந்தாண்ட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு சாராய ஃபேக்டரி, இந்தாண்ட வந்து யாரை சொல்லலாம் வேற யாரையாவது ஒருத்தவங்களை வச்சு அவங்க ஒரு சாராய ஃபேக்டரி அப்படி வச்சிருக்குது. வச்சு நடத்துறது நீங்க வச்சு மூடுங்க அப்படின்னா செய்ய மாட்டேன். நீங்க எந்த, அதாவது ஒண்ணுதாங்க, நீங்க எந்த ஆயுதத்தை எடுக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்றீங்க. அதாவது எதிரிகள்னா கருத்தியல் எதிரிகள் நீங்க தான் முடிவு பண்றீங்க. அண்ணன் சீமான் அதை அழகா கையாளுறாரு. இது வரைக்கும் இப்படி ஒரு தலைவனை இவங்க பார்த்தது இல்லை, கதறாங்களே எல்லாம். நாங்கள் வந்து சீமான் வந்து என்ன ஒரு காளித்தனம் ஆர்வம்லாம் எடுத்து காட்டுறாரு ஐயா டாக்டர் அந்த ஒரு தான் கிருஷ்ணசாமி அவரு. அப்போ நாங்கள் ஊருக்கு ஒரு 100 அருவாள் எடுத்துட்டு வந்தா, ஒரு அருவால பேச்சுக்கு அந்த மட்ட சிவர் அருவாளை எடுத்து காட்டினா அது போக்கிரித்தனம்னா, ஊர்ல ஒரு 100 அருவாளை எடுத்துட்டு வந்தா அப்படின்னா அதுக்கு என்ன தனம் டாக்டர்? டாக்டர் அவர்களே அதுக்கு என்ன தனம்? அது பேர் என்ன? உங்களோட உண்மைத்தனம் போனதுனாலதான், அந்த உண்மைத்தன்மை போனதுனாலதாங்க அங்க எத்தனை 6000 ஓட்டா? 6000 ஓட்டு. அங்க எங்க புள்ள எத்தனாயிரம் ஓட்டு? 24,000 ஓட்டு. அப்ப என்ன தெரியுது இதுல இருந்து? சீமானிடம் சத்தியம் இருக்குது, சீமான் சத்தியமா வெல்வாரு. மக்கள்லாம் தேட ஆரம்பிச்சாங்க சீமானை. ஏங்க தமிழ்ல இவ்வளவு ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, கள்ளக்குறிச்சியில வந்து அங்க இத்தனை பேர் இறந்தாங்க, கள்ளச்சாராயத்தை குடிச்சு அப்படி சொல்லக்கூடாதும்பாங்க, உடனே விவசாயத்தை குடிச்சு இறந்துட்டாங்க. அப்பெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் பத்தி எதுவுமே பேசவே இல்லையே.
ஏங்க இன்னும் ஒரு இதை நீங்க எடுத்து எடுத்து பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. இங்க திருவண்ணாமலையில ஒரு பாலம் போட்டிருக்காங்க சார். அந்த பாலத்தோட எஸ்டிமேட், அதை ஒதுக்கீடு 16 கோடி ரூபாய் சார். ஆனா அந்த பாலம் வந்து மலையில கரைஞ்சு போச்சு சார், அதை உடஞ்சு போச்சு சார், கந்த கோலமா ஆயிடுச்சு சார், கண்டம் ஆயிடுச்சு சார், பயன்பாட்டுக்கு இல்லாம போயிடுச்சு சார். அந்த 16 கோடி ரூபாய் வந்து யார் வீட்டு காசு சார்? அதை பத்தி நீங்க எதுவும் பேசலாமே சார். அது வந்து தலித்தோட காசு, இவரோட காசு, அவரோட காசு, மர சிறுபான்மையினரோட காசு, பெரும்பான்மையினரோட காசு, சீமான் தம்பிகளோட காசு, சிறுத்தைகளோட காசுலாம் இல்லையே சார். அதுல அதை பத்தி வாயை திறக்கலையே. இந்த ஆட்சியில நடக்கிற கட்டிடங்கள், எத்தனை கட்டிடங்கள், எத்தனை கட்டுமானங்கள் சரியா இருக்குதா? இன்னைக்கு ஒரு செய்திகளை பாக்குறேனே, அந்த நியூஸ் தமிழ் 24 அப்படிங்கிற ஒரு சேனல்ல ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் செங்கல்பட்டுன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில ஆய்வு பண்ணிட்டு வெளில வராங்க. ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, எங்க மாத்திரை இல்லைங்க அப்படின்னு சொல்லி. எந்த மாத்திரை அப்படின்னு இவர் கேட்கிறாரு. அவர் ஏதோ உப்பு மாத்திரை அப்படிங்கிறாரு. பல இடங்கள்ல மாத்திரை இல்லை, வேணா வாங்க நான் வந்து காட்டுறேன் வாங்க. நீங்க சரியான ஆளா இருந்து என்ன செய்யணும்னா, அங்க போய் வந்து சரி என்ன இப்ப மாத்திரை இல்லைங்கிறாங்க காட்டு போனா அதை தான் ஆய்வு பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்க அதெல்லாம் வந்து ஒரு போலித்தனமான செய்தியெல்லாம் போட்டுறாதீங்க. நீங்க யாரு இவங்க உடனே அங்க பின்னாடி இருந்தது தான் டீனு, அவர் அங்க இருந்து இது போல எத்தனை வேடிக்கைகள், எத்தனை இதை நாங்க வந்து வாடிக்கையா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சீமானும் சீமானின் தம்பிகளும் இந்த மண்ணில் மிக அழுத்தமா வந்து காலை வந்து தடம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப என்னெல்லாம் எடுத்துங்க, ஊடகம் நம்ம கட்சிகள்ல நம்மளே ஊடகம், பொது ஊடகம், maanaadu செய்தி குழுமம், அரசியல் மாநாடு, சமூக விழிப்புணர்வு, புலனாய்வு மாத இதழ். இப்போ வந்து அது வார இதழா மாத்துறதுக்கு உண்டான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது, பாவப்பட்ட பிள்ளைங்க பணம் இல்லை, அதான் இங்க பிரச்சனை. அப்பப்ப ஒரு வழக்கு வேற போட்டுறாங்க. நமக்கு எப்பவுமே நம்ம அண்ணனோட பிள்ளைகள், அண்ணனுக்கு தம்பிகள்லாம் என்ன செய்வோம்னா முழுவதும் மாறிடுவோம். மாறி எப்படி நீ பொண்ணு வச்சுக்கோங்க, நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். நீ அந்த இடத்துல எப்படி நேர்த்தியா நடக்கணுங்கிறத நாங்க முடிவு பண்ணணுங்கிற இடத்துக்கு நாங்க வந்துருவோம். அதனால என்ன ஆயிடுச்சு, இப்ப நம்ம ஊடகத்தை வந்து முடக்கணும்னு சொல்லி வந்து நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நோட்டீஸ்லாம் வந்து போட்டுட்டு இருந்தானுங்க. இப்ப வந்து வழக்கே போட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கே வழக்கு போடுறாங்கன்னா நமக்கு வந்து அதை வந்து எவ்வளவு ஒரு இலகுவா வந்து நவுத்தி விட்டுட்டு, சட்டம் வந்து சட்டத்தின் ஆட்சி இங்க நடக்குது, சட்டம் தான் இங்க வந்து ஆட்சி நடத்துது, சத்தியத்தின் பிள்ளைகள் நாங்கிறத உறுதியா வந்து நாங்க வந்து இறுதி வரைக்கும் நிரூபிக்கிறதுக்கு போராடிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், அண்ணன் சீமானின் தம்பிகள் எவ்வளவு திறம்பட இருக்கணுங்கிறது எடுத்துக்காட்டாதான் நாங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறோம். என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அவன் போட்டான்ல, அது வரைக்கும் நம்ம வந்து நம்மளோட அண்ணன் தம்பிங்க, நம்ம வழக்கறிஞர்கள் தான் நம்மளோட சட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப வழக்காடுறத நமக்காடுறத நம்மளே வந்து ஆடிக்கலாம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. அது என்ன பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், படிக்கிறேன், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அவன் வந்து இப்போ இந்த பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு என்னன்னு கேட்கல, ஆரப்போர் இயக்கம் எல்லாமே வந்து போராடிட்டு இருக்கிறாங்க.
நம்ம அரசியலா வந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த அதிகாரம் நம்ம கட்சியில நம்ம கைக்கு வந்துருச்சு, நம்ம கட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அரை நொடி போதும், இது எல்லாத்தையும் மாத்திடுவோம். ஆனா நம்ம மக்கள் வந்து இந்த 2026 தான் இலக்கா வச்சிருக்கிறாங்க போல. அதனாலதானே என்னமோ தெரியல, இவங்க வந்து ஆடுற ஆட்டம் ரொம்ப அதிகம். இப்போ இந்த மாசங்க இன்னைக்கு எத்தனை தேதி? 20ஆம் தேதி, சரியா? அப்போ 15, 16 வந்து தஞ்சாவூர்ல ஐயா முதலமைச்சர் வந்து அந்த நலத்திட்ட உதவிகளை அவங்க சொல்லுவாங்க. அந்த நலத்திட்ட உதவிகள்ல சக்குன்னு ஒரு காணொலி காட்சியில திறக்கிறாரு. நம்ம இங்க திருவிடைமருதூர் பக்கத்துல இருக்கிற சூரியனார் கோயில், அந்த சூரியனார் கோயில்ல உள்ள ஒரு இந்த அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழே ஒதுக்கப்பட்ட நிதியிலேருந்து ஒரு 30 லட்ச ரூபா அந்த நிதியை ஒதுக்கி ஒரு ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. அந்த கட்டடத்துல அந்த மேல் பூச்சி இருக்கு பாருங்க, அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த கூரை, அதோட மேல் பூச்சி வந்து 19 நேத்தே வந்து விழுந்து பிடிச்சு. ஆட்சியின் லட்சணம் அது. 4 ஆண்டு ஆட்சி, இதெல்லாம் சாட்சி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு மட்டும் நம்ம வந்து செய்தியை மட்டும் தான் இது வரைக்கும் போட்டுட்டு இருந்ததெல்லாம் போக, செய்தி போட்டு அவங்க வந்து வழக்கு போடுறான்னா நம்மளும் சேர்த்து வழக்கு போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம வந்து அந்த வேலையை ஆரம்பிச்சாச்சு. இப்போ அது போல வந்து நம்ம இனிமே அவங்க என்ன செய்யறாங்களோ அதுக்கு அதை வந்து தடுக்கிறதுக்கு இல்லை, அவங்கள தடுக்க முடியாத அளவுக்கு வந்து நமக்கான வேலைகள், மக்களுக்கான வேலைகளை நம்ம வந்து உறுதியாக வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த வேலைக்கு நம்ம வந்து இறங்கிட்டோம். இப்போ நம்ம மட்டும் தான் இறங்கிட்டோம்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம பிள்ளைகள் எல்லாருமே இப்போ வந்து ரொம்ப தீவிரமா இறங்கி இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்ல இங்க வந்து தமிழ்நாடு இது, தமிழ் தேசம் இது, தமிழர் நிலம் இது, தமிழர் நிலத்தில் எங்களின் இறைக்கு எங்களின் மொழியில் நீங்க வந்து அந்த கலசத்துல அந்த கோபுரத்துல தமிழ் மொழியை தான் நீங்க ஓதணும். தமிழ் லூம் அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. அந்த லூ அதெல்லாம் வந்து வேக் சொல்றப்ப நீங்க அங்கேயே வச்சுக்கணும் அப்படிங்கிறத பட்டையை கிளப்பி அடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன செய்யணும்னா, எதுவும் பெருசால ஒண்ணும் செய்ய வேணாம். இந்த ஓட்டு போட போறோம்ல, ஓட்டு போட போகும்போது ஒரு நிமிஷம் நமக்காக பேசுறவன் யாரு, நம்ம பிள்ளை யாரு முடிவு பண்ணிடணும். நமக்காக பேசுறோட இல்லாம களத்துல இறங்கி வேலை செய்யற பிள்ளைகள் யாரு, அப்ப அந்த பிள்ளைகள் பக்கம் தான் நம்ம நிக்கணும் அப்படின்ற ஒரு அறச்சீற்றத்தோட இருங்க. ஏன்னா இங்க சாலை சரி கிடையாதுங்க. இங்க எந்த சாலையில பார்த்தாலும் மாடு வந்து சுத்திட்டே இருக்குங்க, நாய் வந்து சுத்திட்டு இருக்குங்க. உடனே வந்து நாங்க வந்து நாய்க்கு இப்பெல்லாம் வந்து எதிரானவர்கள் அப்படி கிடையாது. எதுக்குமே ஒரு முறை இருக்குல்ல, ஒரு வரைமுறை இல்லாம நடக்கக்கூடாதுல்ல. இப்ப எந்த இடத்துல பார்த்தாலும் தாலியா இருக்கிற அளவுக்கு டாஸ்மாக் எல்லா இடமும் திறந்து வச்சிருக்கிறாங்க. திறந்து வச்சுட்டு வந்து நடிக்கிறாங்க. எல்லாமே வெளியில வந்து பட்ட அந்த என்ன சொல்றது, இந்த கைக்கு கையில உள்ளங்கையில இருக்கிறாப்புல தெரியுது நடக்கிற அக்கிரமங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்கள் இதை வந்து என்னப்பா யார் தான்ப்பா சரி செய்வாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. சரி செய்யறதுக்கு உங்க வயிற்று பிள்ளைகள் நாங்க வந்திருக்கிறோம். நாங்க உறுதியா வந்து உங்களுக்காக நிற்போம், நமக்காக நிற்போம். இப்ப எங்களை புதைச்ச அந்த இடத்துல புழு முளைக்க வேணாமா? இன்னைக்கு வந்து அந்த பூமி அந்த லட்சணத்துல இருக்கா? நாளுக்கு நாள் அது தன்மை இறங்கிட்டு போகலையா? எந்த இடத்துல மணல் வந்து ஒழுங்கா இருக்குதா? இந்த இப்போ தண்ணி திறந்து விட்டாங்க, தூர்வாரிட்டேன், 95 விழுக்காடு தூர்வாரிட்டேங்கிறாங்க. வைத்தறி இதை போய் பாருங்க, எத்தனை இடத்துல தூர்வாரிடுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், எந்த அளவு தூர்வாரிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அப்ப இது போல வந்து ஒரு அவலங்கள், நிறைய அவலங்கள் இருக்குது. இதை வந்து சரி செய்யணும்னா இங்க வந்து சில பேர் சொல்றாங்க பாத்தீங்களா, இங்க வந்து இந்த இவரோட ஆட்சி வந்து மிக சிறப்பா இருக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்க பேசும்போது அவங்க சொல்றாங்க. அதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆட்சி இந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்டிங், மேக்கிங், ஷூட்டிங் இவ்வளவுதான். மக்கள் எல்லாத்தையும் நோட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஓட்டிங்கை மட்டும் எங்களுக்கு போட்டிருங்க, நாம் தமிழர் கட்சி போட்டுருங்க, விவசாய சின்னத்துக்கு போட்டுருங்க, நாங்க உறுதியா வெல்லுவோம். இந்த மண்ணுக்கு சத்தியமா வந்து சத்தியத்தின் பிள்ளைகள் வந்து நல்லதான் செய்வோம் அப்படிங்கிறத நீங்க நம்புங்க. எப்பவும் சொல்றதான் என் தம்பிகளுக்கு நான் இப்போதும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்தில் செதறாம இருங்க. உறுதியா நம்ம அண்ணன் வந்து சரியா வந்து வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி உறுதியா வெல்லும், சத்தியம் வெல்லும். இதை 2026 மலர போற நமது அரசு சொல்லும். நன்றி, வணக்கம்.